Good morning Kavitha, எங்க எங்க நின்னுட்டு இருக்க? இங்க தான் அருண் எங்க வீடு இருக்கு, வரியா? ஓ, இங்க தான் உங்க வீடு இருக்கா? சரி, நீ இங்க நின்னுட்டு இருக்கியே, எதுக்கு நின்னுட்டு இருக்கேன்னு கேட்டேன். நான் எங்க அம்மா கூட கடைக்கு போயிட்டு இருக்கேன். எங்க வீட்டுக்கு வரியா? டீ போட்டு தரேன், குடிச்சிட்டு போலாம். குட் மார்னிங் ஆண்டி, எங்க வீட்டுக்கு வாங்க, டீ தரேன், குடிச்சிட்டு அப்புறமா போங்க. இல்லம்மா, அருணுக்கு ஏதோ நோட்டு வேணும்னு கேட்டான், அதான் கடைக்கு போயிட்டு இருக்கோம். இன்னொரு நாள் வரானே. உங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? இன்னைக்கு லீவு தான், எங்க அம்மா அதனால வீட்டில் தான் இருக்காங்க. இல்லாட்டி எங்க வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. எங்க அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஏன் உங்க அப்பா இல்லையா? ஐயோ அம்மா, சும்மா இருமா, நான் அப்புறமா சொல்றேன். பரவாயில்லடா விடு. ஆண்டி, எனக்கு அப்பா இல்லை. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா செத்து போயிட்டாங்களாம். எங்க அம்மா தான் என்னைய பார்த்துக்கிறாங்க. அச்சோ, ஐயோ சாரி செல்லம், ஆண்டி தெரியாம கேட்டுட்டேன். சரியா? அதுக்கு என்ன, இனி உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம், கவலைப்படாத. அருண் கூட எங்க வீட்டுக்கு வா, சரியா? Thank you aunty. நான் ஒரு நாள் அருண் கூட வரேன், சரியா? நீங்க கடைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க கடைக்கு போங்க, நேரம் ஆயிரும்ல. கவிதா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks aunty. Kavitha, அப்புறம் நான் இன்னொரு நாள் உன்னை கூப்பிட வரேன், நீ என் கூட எங்க வீட்டுக்கு வா, சரியா? ஆ சரி அருண். அருண், அன்னைக்கு டீச்சர் அடிச்சாங்களே, அது இந்த அம்மாவா? ஆமாட்டி, இந்த அம்மா தான் டீச்சரு சொப்புன்னு அடிச்சிட்டாங்க. நான் சொன்னோம்ல ஒன்ன மாதிரியே இருப்பாங்கன்னு, பாத்தியா? இந்த அம்மா தான் ஒன்ன மாதிரியே இருக்காங்களா? ஆமாண்ணே, சூப்பரா பேசுறாங்க. ஆனா கோபமும் என்ன மாதிரியே படுவாங்க போல. ம் சரி சரி, அவங்க கேட்ட போறாங்க, சொல்லிடாத. ஆ சரி டி. என்னாச்சு, ரெண்டு பேரும் ஏதோ சீக்கிரட்டா பேசிட்டு இருக்கீங்க? அச்சோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வாமா கடைக்கு போலாம். சரி சரி, வரேன் என்னம்மா. Kavitha. Okay aunty, bye aunty, bye Arun. சரி, நீ வீட்டுக்கு போ. ஆ சரி அருண். இங்க பாரு, கொடுத்த வேலையே ஒழுங்கா செய்ய மாட்டேன், இப்படி சுத்திக்கிட்டு அலையுற. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நீ அவனை கூட்டிட்டு தானே எங்கேயாவது சுத்த போயிருக்கணும். எத்தனை நாளா இப்படி உனக்காக காத்து கிடக்கிறது? உன்னால முடியுமா முடியாதா? நான் சொல்றதை கேளுங்க. அவர் என் வலைக்குள்ள வரவே மாட்டுக்காரு. அன்னைக்கு தான் அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சேன். அதுக்குள்ளேயும் உங்க மக வந்துட்டு என்ன ஒரு மாதிரி சந்தேகமா பார்த்துட்டு உடனே புருஷனை இழுத்துட்டு போயிட்டு. நான் என்ன செய்யட்டும்? அவ அப்படித்தான் பண்ணுவா. அவ சந்தேகப்படணும் தானே இதையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கேன். அவளை சந்தேகப்பட இப்பதானே வச்சிருக்க, வேற என்ன நடத்திருக்க? அவனை உன் வலைக்குள்ள கொண்டு வான்னு சொல்லி எத்தனை நாளாச்சு? அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியா இல்லையா?
அவர் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீங்க அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் அவ்வளவு சீக்கிரம் என் வலையில உள்றவர் மாதிரி எனக்கு தெரியல. ஏய், உன்னால முடியலன்னு சொல்லு. அதை விட்டு போட்டு அவனை பத்தி சொல்லாத. அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எந்த ஆம்பளையும் அப்படி யோக்கியவானும் கிடையாது. அவனை வலையில உள்ள வைக்கிறதுலாம் ஈஸி தான். நீ அவன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசணும், அவன்கிட்ட நெருங்கி பழகணும். அப்படி ஏதாவது பண்ணினியா? இல்லல்ல. நீங்க சொல்ற மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. ஆமாண்டி, எனக்கு புரிஞ்சிக்க முடியல. உனக்கு புத்தி இல்லைன்னு சொல்லு. நீங்க அவரை உங்க மருமகனா பாக்குறீங்க. தூரம் நின்று ஒரு ஆளா பாருங்க. அவரு எங்க கம்பெனில எல்லாருக்கிட்டையும் பழகுறத வச்சுதான் நான் சொல்ல முடியும். அவரை அவ்வளவு சீக்கிரம்லாம் கவுக்க முடியாது. ஆளை பார்த்தா அளவு, வேலையை பார்த்தா இளவுன்னு சும்மா சொல்லியிருக்காங்க. நீ ஆள் மட்டும்தான் அழகா இருக்க, வேற ஒரு காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. உன்னை நம்பி பிரயோஜனம் கிடையாது மாதிரி தான் இருக்கு. நீ எல்லாம் எதுக்கும் காரியத்துக்கு ஆக மாட்ட போல எல்லாம் இருக்கு. டேய் நில்லுடா, ஓடாதடா. டேய்
என்னம்மா சொல்லுமா,
எங்கடா ஓடுற? பொருடா, நான் ஒரு வண்டி எடுத்துட்டு வரேன். பொருளெல்லாம் எடுத்துக்கிறேன், அப்புறமா நோட் எடுக்கலாம்.
இங்கதாம்மா இருக்கிறேன். எனக்கு ஒரு நோட்டு, தம்பிக்கு ஒரு நோட்டு எடுத்துட்டு ரெண்டு பிஸ்கட்டு, தம்பிக்கு ஒரு பிஸ்கட், எனக்கு ஒரு பிஸ்கட் எடுத்துட்டு வருவேன், சரியா? நீ இங்கேயே நில்லு.
டேய், கடைக்குள்ள அங்கேயும் இங்கேயும் ஓடக்கூடாது. உன்னை நான் எங்க தேடுறது?
இந்த கடையில 5 ரூபா இருக்கு. நான் எந்த ரூல இருந்தாலும் ஒன்னையும் கண்டுபிடிச்சு வந்துருவோமா. நான் எங்கேயும் போக மாட்டேமா.
சொன்னா கேட்க மாட்டேன், அடி வாங்க போற பாரு.
ப்ளீஸ்மா, நான் போயிட்டே இருக்கேன், நீ எப்படினாலும் வந்துட்டே இரு, சரியா?
டேய் நில்லுடா, சொன்னா கேட்க மாட்டான்.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நான் நோட் எடுக்கலாம்னு வந்தா இங்கே வந்து நிப்பியா? ஆமா, யார் அது? யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கியே, யார் அது?
ஏலே, கடைக்கு 1000 பேர் வருவாவா, அவ யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? என்கிட்ட கேள்வி கேட்பியோ? ஆமா, நீ ஒத்தையில இங்க எங்க சுத்தி தலைத்த? யார் கூட வந்த?
அதெல்லாம் நீ ஒன்னும் கேள்வி கேட்க வேண்டாம். எங்க அம்மா தான் உங்கூட பேச விடன்னு சொல்லியிருக்குல, பின்ன என்ன? நீ இங்க எங்க சுத்தி தொலைத? தள்ளி போ. நான் போய் பிஸ்கட் எடுக்கணும், அப்புறம் எனக்கு நோட்டு வாங்கணும், எல்லாம் எடுக்கணும். நீ தள்ளிக்கோ. அம்மா, அது யாரு?
ஏலே, எவ்வளோ எனக்கு என்ன தெரியும்? திரும்ப திரும்ப யார் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
நீ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
ஏலே, ஜூஸ் பாட்டில் எங்க இருக்குன்னு கேட்டேன், அது ஒரு தப்பா? நல்லா ஆத்தாளுக்கு மேல போட்டு குடைவான். நீ யார் கூட வந்த அதை சொல்லு. டேய், கண்டவங்க கிட்டலாம் உனக்கு என்ன பேச்சு? நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ஒன்றும் பேசல. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, தள்ளி போன்னு சொன்னேன். இதுதான் யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்துச்சு, நான் கேட்டேன், யாருன்னே தெரியல, எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கு.
ஆத்தாளுக்கு மனுக்கும் வேற வேலை இல்லையோ? சும்மா கடை பக்கம் வரக்கூடாது. கடைக்கு 1000 பேர் வருவாவோ போவாவோ, எவ்வளோ நிக்கிறதுலாம் யாரு என்னன்னு விசாரிக்கிறானே, எனக்கு என்ன தெரியும்? இங்க பாரு, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. உன்கிட்ட பேசுறதுக்கு நான் தயாராகவும் இல்லை. தள்ளிப்போ. ஆமாட்டி, உனக்கு ஆத்தா கெட்டவள் ஆயிருவா, ஊர்ல உள்ளவெல்லாம் நல்லவள் ஆயிருவா.
டேய் வாடா நம்ம போவோம். குட் மார்னிங் மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமா, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லை மேடம், எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதான் வந்தேன். ஓ சரி சரி, வாங்கிட்டு கிளம்பு. Okay madam.
யாருமா இது? இவங்கள உனக்கு தெரியுமா?
அப்பாவோட ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறாங்க.
ஆ சரி வாமா, நம்ம போவோம்.
சரிடா. இங்க பாரு, ஒன்னு இனியும் சேர்த்து பார்த்துட்டா. இனி வேற வினையே வேண்டாம். அவ மண்டக்குள்ள இப்பவே சந்தேகம் ஓட ஆரம்பிச்சிருக்கும். இனி அவளுக்கு தெரியாத மாதிரி நடந்துக்கோ, புரிஞ்சிச்சா? நான் கிளம்புறேன். சரிங்க மேடம். ஏதோ தப்பா இருக்கே, அது எப்படி? அம்மா அங்க இருந்தா, அந்த பொண்ணும் அந்த நேரத்தில் அங்க இருந்தா, அது எப்படி? ஏதோ தப்பு நடக்குது. அவ திங்ஸ் வாங்க வந்தேன்னு சொன்னா, ஆனா எந்த பொருளையும் எடுத்த மாதிரி தெரியல. இந்த அம்மா இந்த அருண் பையன்கிட்ட கேட்டா தெரியும். அவன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தான் தெளிவா. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா இல்லைன்னு சொல்லுதுன்னா அப்ப இவ யாரு, எப்போ ஆஃபீஸில் சேர்ந்தான்னு இவர்கிட்ட முதல்ல விசாரிக்கணும். ஒருவேளை அவளை இந்த அம்மா தான் ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருக்குமோ?
என்னம்மா சோறு பொங்காம அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு இருக்க, என்னத்துக்கு?
அருணு, அம்மா இப்போ உன்கிட்ட ஒன்று கேட்க போறேன். அதுக்கு நல்ல ஞாபகம் வச்சு பதில் சொல்லணும். சொல்லுவியா?
என்னம்மா கேளு, கேட்டா தானே சொல்ல முடியும். நான் மறக்கலாம் மாட்டேன். என்னன்னு கேளு.
நாம கடைக்கு போனோமே, அப்ப ஆச்சி கடையில் நின்றுட்டு இருந்துச்சே, நீ போகும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு?
நான் பிஸ்கட் எடுக்கிறதுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ வழிக்குள்ள ஆச்சி நின்றுச்சு. அப்போ என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? அந்த அக்கா ஒருத்தங்க நின்னாங்களா, அவங்க கிட்ட ஏதோ கோபமா பேசிக்கிட்டு இருந்துச்சு. பேசிக்கிட்டு இருந்துச்சா? அப்போ ஞாபகம் வந்துட்டு. அப்போ நான் காட்ட, என்ன இங்க நின்றுட்டு இருக்க, தள்ளி போ, நான் பிஸ்கட் எடுக்கணும், யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு கடையில் 1000 பேர் இருப்பாங்க, நான் யாருக்கிட்ட பேச போறேன், நான் ஒன்றும் பேசலையே அப்படின்னு சொல்லிச்சு.
என்னடா சொல்ற? நீ பார்க்கும்போது அந்த பொம்பளை கிட்ட பேசிக்கிட்டா இருந்துச்சு?
ஆமாம்மா, ஏதோ கோவமா பேசிக்கிட்டே இருந்துச்சு. நான் கேட்டதுக்கு ஒன்றும் பேசல, யாரோ எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குமா கேக்குற, என்னாச்சு?
டேய் நிஜமா தான் சொல்றியா? நீ பார்க்கும்போது பேசிக்கிட்டு தான் இருந்துச்சா? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுடா.
ஆமாம்மா, நான் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா என்னைய பார்த்த உடனே பதறி போய் அதெல்லாம் ஒன்றும் பேசலையா, யாரோ எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டுமா.
ஓ அப்படியா, சரி சரி நீ போ, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன்.
ஆ சரிம்மா.
இவர் சொன்னாரு அந்த பொண்ணு 6 மாசமா இங்கே தான் வேலை பார்க்கணும். ஆனா அவளுக்கும் இந்த அம்மாக்கும் எப்படி பழக்கம்? ஒருவேளை அவளை இந்த அம்மா வேலைக்கு வச்சிருந்தாலும் இப்பதானே ஒரு 10 நாளா வச்சிருக்கணும், அது எப்படி 6 மாசமா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கே.
என்னாச்சு? என்னத்துக்கு இப்படி கோவமா முழிச்சுக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லைங்க, நானும் அருணும் கடைக்கு போயிருந்தோம். அந்த நேரம் எங்க அம்மா அங்க கடையில ஒருத்தி கூட நின்று பேசிக்கிட்டு இருந்துச்சு. அருண் போய் கேட்டதுக்கு அதெல்லாம் யாரும் இல்லையே, கடையில 1000 பேர் இருப்பாங்க அப்படி இப்படின்னு பேசி அனுப்பிருச்சு. ஆனா எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்ன சந்தேகம்? யார் அது? யாரா இருந்தா உனக்கு என்ன?
ஏங்க, அன்னைக்கு நான் உங்க ஆபீஸ்க்கு வரும்போது ஒருத்தி கிட்ட நின்று இழுச்சி இழுச்சி பேசிக்கிட்டு இருந்தீல, மாலினியா கோலினியா, அவ பேர் என்ன பேரு? எனக்கே அவ பேர் என்னன்னு மாலினி வனிதா என்னமோ ஒன்று சொன்னீங்களே, என்ன பேரு அது எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அவ கூட தான் கடையில நின்று பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஒருவேளை அவளை எங்க அம்மா தான் வேலைக்கு வச்சிருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏய், அவ 6 மாசமா எங்க ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறா. நீ என்ன சந்தேகம்? எல்லாத்துக்கும் சந்தேகம் தான் படுவியா? அவ தச்சையில கடைக்கு வந்திருப்பா, உங்க அம்மாவும் எதேச்சையா வந்திருக்கலாம். எதுக்கு எதுக்கும் நீ முடிச்சு போடுற?
இல்லைங்க, இந்த அனிதா ஒண்ணு மேல சந்தேகப்பட்டுட்டானா அதுல ஏதோ விஷயம் இருக்கு. அவகிட்ட விசாரிச்சா உண்மை தன்னால வெளியே வரும். நீங்க கம்முன்னு இருங்க, நான் பாத்துக்கிறேன். எங்க அம்மா தான் அவளை அங்க வேலைக்கு வச்சிருக்கு. 6 மாசத்துக்கு முன்னாடி வந்தாலோ எப்ப வந்தாலோ எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு எங்க அம்மாவும் அவளும் பேசிக்கிட்டு இருந்தது உண்மைதான். எங்க அம்மா ஏதோ சொல்லியிருக்கு, அதுக்கு இவ ஆடுறா. நான் என்ன ஏதுன்னு அவகிட்டயே விசாரிச்சுக்கிறேன்.
ஏய், நீ எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு இப்படி உளறாத. பாவம் அந்த பொண்ணு, அவ அம்மாக்கு உடம்பு சரியில்லை, மென்டல் டிசார்டர்ல அவங்க அம்மா அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு தான் அந்த குடும்பத்தையே பாத்துக்கிடுது. நீ வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காத.
ஏங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எவ்வளோ ஒருத்திக்கு பாவப்பட்டு என் வாழ்க்கையை இழந்துட்டு நிக்க நான் தயாரா இல்லை. சும்மா இருங்க, என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சுக்கிறேன்.
உங்க அம்மாவை நம்பவும் முடியாது தான், ஆனா அந்த பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் சொன்னேன்.
நீங்க வாயை மூடிட்டு இருங்க, நான் விசாரிச்சுக்கிறேன்னு சொன்னேன்ல.
சரிடி, நானே டயர்டாகி வந்திருக்கேன். வந்த உடனே இந்த பிரச்சனையை கிளப்பணுமா? போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
என்ன அனிதா, ஏன் இப்படி கோவமா இருக்க? அத்தான் இந்தாங்க காஃபி.
அவளுக்கு வேற வேலை வேணுமே, எதையாவது ஒண்ணு இப்படித்தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. நீதான் என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்ட. கொண்டா, தலை வலிக்கு காஃபியை குடிக்கட்டும்.
ஆமாங்க, நான் உங்களை புரிஞ்சுக்கல, அவ மட்டும்தான் உங்களை புரிஞ்சுக்கிட்டா.
அடியே, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, நீ ஏன் தப்பா நினைக்கிற?
பின்ன நான் உயிர் போற விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா எதையும் கண்டுக்காம இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஏய், உனக்கு ஏன் மேல நம்பிக்கை இல்லையா? உங்க அம்மா என்னனாலும் பண்ணட்டும், அதுலலாம் நான் விழ மாட்டேன். என்ன அவ வலையில நான் சிக்கிருவேன்னு பயப்படுறியா?
என்னாச்சு அனிதா, என்னாச்சு?
அன்னைக்கே சொன்னல இவர் ஆபீஸ்ல ஒருத்தி வேலை பார்க்கறான்னு. இன்னைக்கு நானும் அருணும் கடைக்கு போயிருக்கோம். அங்க அவளும் எங்க அம்மாவும் நின்று பேசிட்டு இருக்காங்க. அருண் பையன் யாருன்னு கேட்டதுக்கு என் கடைக்கு 1000 பேர் வருவாங்க, எனக்கு என்ன தெரியும்னு எங்க அம்மா மழுப்பி இருக்கு. அப்போ இவர்கிட்ட வந்து சொல்லும்போது எங்க அம்மா தான் அந்த பிள்ளைய வேலைக்கு வச்சிருக்கணும்னு சொன்னா இவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 6 மாசமா வேலைக்கு பார்க்கறா, எனக்கு அவளை பத்தி தெரியும்னு சப்போர்ட் பண்ணுதாரு. அத்தான் அனிதா இந்த அளவு கோவப்படுறான்னா ஏதாவது விஷயம் இருக்கும். நீங்க இப்படி கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, கவனமா இருங்க தான்.
ஐயோ ஐசு, நீயுமா? நான் பாத்துக்கிறேன். இவ சும்மா தேவையில்லாம டென்ஷன் ஆகுறா. முதல்ல இவகிட்ட சொல்லு, எதுனாலும் சமாளிச்சுக்கலாம். எங்க மாமியா அப்படித்தான் பண்ணுன்னு எனக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் பாத்துக்கலாம். அந்த பொண்ணு நல்லவ, அதை தான் சொன்னேன்.
பாத்தியா, நான் சொல்ற எதையாவது காதுல வாங்குறாரா? அந்த பொண்ணு நல்லவா நல்லவானே அவளுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுல தான் மும்முரமா இருக்காரு. சரி அனிதா, முதல்ல அந்த பொண்ணை பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிப்போம், பொறுமையே இரு. இவர்கிட்ட பேசி வேலைக்கு ஆகாது, அவளை பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிப்போம், அப்புறம் இருக்கு இவருக்கு.
என்ன ஆச்சுமா, எதுக்கு கோவமா இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை செல்லம், உங்க அப்பா சொன்ன பேச்சையே கேட்க மாட்டேக்காரு, அதான்.
நீ சொன்ன பேச்சையே கேட்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் அம்மாட்டே சண்டை போட்டுட்டு இருப்பியா? அம்மா வாமா, அண்ணன் பிஸ்கட் தர மாட்டேங்கான்.
டேய், இங்க ஒருத்தன் இம்புட்டு நேரம் வந்து நிக்கிறனே, எதையாவது கண்டுக்கிறியா? உன் நேரம் உங்க அம்மாட்ட தான் ஓடுவேன்.
அம்மாட்ட தான் ஓடுவேன். முதல்ல அருண் பிஸ்கட் தரல, நீ வந்து என்னன்னு கேளு.
என்னடா சொல்ற, உனக்கும் சேர்த்து தானே வாங்கிட்டு வந்தான்?
அதெல்லாம் அப்படிதான் சொல்லியிருப்பான், நீ வா.
சரிடா.
பாரு, நாமெல்லாம் சொன்னமே சிரிச்சாளா? மகனை பார்த்த உடனே தான் அவளுக்கு சிரிப்பு வரும்.
ஆமாத்தான், அவ எப்பவுமே அப்படித்தானே. சரி போய் குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வாங்க, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
சரி ஐசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா நானும் அப்பா அம்மா எல்லாரும் தனித்தனியா நிக்கிறோம்னு பாக்குறீங்களா? பின்னாடி பேக்ரவுண்ட்ல இந்த மாஸ்க் ரொம்ப அழகா தெரிஞ்சிச்சா, அதான் சரி நாங்க ரெண்டு பேரும் இங்க நின்னுக்கிறோம், நீங்க அங்க நின்னுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். எதுக்குடா மாஸ்க் முன்னாடி வந்து நிக்கிறோம்னு பாக்குறீங்களா? ரமதான் ஆரம்பிக்கல, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரமதான் கொண்டாடுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து சொல்லிடுவோமே, எல்லாரும் ஃபாஸ்டிங் ஆரம்பிக்க போறாங்களே அப்படின்னு சொல்லிதான் இங்க நிக்கிறோம். எங்களுக்கு எம்மதமும் சம்மதம், உங்களுக்கும் அப்படித்தான் நினைக்கிறேன், அப்படித்தானே?
ஹாய் அபிதா, நீ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்க எப்படி இருக்காங்க? அண்ணன் எப்படி இருக்காங்க?
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் அபிதா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் அபிதா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ரேவதி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? ஹாய் ரேவதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கிறிஸ்டினா ரவீந்திரன் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓல்ட் is gold songs அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பழைய பாட்டு தாங்க்கா, சூப்பராக இருக்கும். தேங்க்யூக்கா. ஹாய் சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அனிதாக்கா, ஹாய் ஐசக்கா. அத்தான் என் மேலே உங்களுக்கு இவ்வளோ கோவமாக உலகத்தில் நடக்குதுன்னு நான் சொன்னேன். சாரி அத்தான், உங்களை கோத்து விட நினைக்கல. உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு சின்ன ஜாலிக்காக சாரி அத்தான், என் கூட பேசாமல் இருக்காதீங்க. ஹாய் செல்லக்குட்டி, அஸ்வின், அருண், உம்மா உம்மா. நான் ஒரு 2 நாளைக்கு வீடியோ பார்க்க முடியாது. திரும்ப எனக்கு பேக் பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணணும். இருந்தாலும் நீங்கள் என்னை மறக்கக்கூடாது. நான் உங்கள் வீடியோ பார்க்கலன்னு என் பேரை சொல்லாமல் விட்டுறாதீங்க. 2 நாள் கழித்து வந்து வீடியோ பார்ப்பேன். என் பேர் அத்தான் சொல்லலை, அப்புறம் அத்தானுக்கு வந்து வச்சுப்பேன். நானே தேடி வந்து அடிப்பேன். I love you அத்தான், இது என்னுடைய செல்ல அத்தானுக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. உடம்ப பார்த்துக்கோங்க. வீடியோ பார்க்கலனாலும் பரவாயில்ல, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஹாய் சாந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்ப பார்த்துக்கோங்க. ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க. வீடியோலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நல்லா ரெஸ்ட் எடுங்க.
ஹாய் சாந்தி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்க. முதல்ல ஹாஸ்பிட்டல் போ, உடம்ப நல்லா பார்த்துக்க. நீ என்ன அடிக்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல உடம்பு சரியானதும் அப்புறமா வீடியோ பார்த்துக்கலாம். வீடியோ பார்க்கலனாலும் பரவாயில்ல, நல்லா ரெஸ்ட் எடு. I love you so மச்மா.
ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லைன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, கஷ்டமா இருந்துச்சு. முதல்ல நல்லா ரெஸ்ட் எடுங்க, உடம்பு சரியாகட்டும், சீக்கிரமா சரியாயிருவீங்க, சரியா? ஹாய் சாந்தி அம்மா, என்ன ஆச்சு உங்களுக்கு? நீங்க பேக் பெயின் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, கவனமா இருங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, சரியா?
ஹாய் காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அருண் செல்லம், ஸ்கூல் ட்ராவல் சூப்பராக இருந்துச்சு. அழகு புள்ள, சூப்பராக பேசுகிற. I love you செல்லம். உமா அம்மா. அனிதா சூப்பர் சாங். அஸ்வின் செல்லம், அதிகமாக கோவப்படாதீங்க செல்லம். உமா அம்மா. ஐஸு, நீங்கள் ரெண்டு பேரும் cute. I love you. Super colour dress. அதான் நீங்களும் அழகாக இருக்கீங்க. செல்ல குட்டீஸ்க்கு பாய் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Gayathri அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். ஸ்கூல் ட்ராவல் நல்லா இருந்துச்சா? Thank you so மச்க்கா.
ஹாய் காயத்ரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மாமா நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? தேங்க்யூம்மா.
ஹாய் காயம்மா, எப்படி இருக்கீங்க? I love you so much. I love you so much மா. ஹாய் காயத்ரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much மா.
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மாமா நல்லா இருக்கேன். ஹாய் அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா, குட்டீஸ் அனைவரும் சூப்பர். அஸ்வின் ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர். அனிதா, ஐஸ்வர்யா அனைவரும் என்னுடைய உம்மா உம்மா, I love you மாமா. ஓகே மாமா, நான் கவலைப்பட மாட்டேன். நீங்கள் எல்லாம் இருக்கப்போ எனக்கு என்ன கவலை? என் மாமா, என் செல்லக்குட்டி ஆண்டி, நான் கவலைப்பட மாட்டேன். என் பட்டுக்குட்டி உமா உமா, I love you so மச்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much ஹஜிகா.
Hi Hajika சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. Hi ஹஜிகா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க. ஹாய் ஹஜிகா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? I love you so much. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹஜிகா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much aunty. Hi Sangeetha சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. ஹாய் அருண் செல்லம், ஸ்கூல் பஸ்ஸில் போகிறத சூப்பர், அழகு தங்கப்பிள்ளை, சூப்பராக பேசுகிறீங்க. ஐஸ்வர்யா அக்கா, மாமா, அனிதா அக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much. Uma Uma, Anitha அக்கா சூப்பர் சாங். அஸ்வின் செல்லம், ரொம்ப கோவப்படாதீங்க செல்லம். அனிதா அக்கா, ஐஸ்வர்யா அக்கா, I love you so much. Uma Uma, மாமா, I love you so much. Smile cute. எல்லாரும் ட்ரெஸ்ஸு செம்ம மாஸ். அஸ்வின் செல்லம், சூர்யாவுக்கு அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், my son Surya தம்பிக்கு தம்பி இருக்கா சொல்கிறான். மை அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், சூர்யா அண்ணா கூட உம்மா உம்மா, I love you both of you அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. சங்கீதா சிஸ்டர், உங்கள் மகன் பேர் சூர்யாவா? சூப்பர். ஹாய் சூர்யா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? I love you so மச்மா செல்லம். ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூர்யா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? I love you so மச்மா.
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மாமா நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? சூர்யா, ஹாய் சூர்யா, எப்படி இருக்க? I love you so much dear.
Hi Sangeetha அம்மா, எப்படி இருக்கீங்க? I love you so மச்மா. ஹாய் சூர்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். I love you so much. Hi Sangeetha அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நான் கோவப்பட மாட்டேன். I love you so much. Hi Surya, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். நீ ஸ்கூல் போறியா? I love you so much. Hi Radhika சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐஸ்வர்யாக்கா, அனிதாக்கா, மாமா, செல்லக்குட்டி, அருண் செல்லக்குட்டி, அஸ்வின் செல்லக்குட்டி, வேற லெவல் காமெடி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Radhika sister.
Hi Radhika, எப்படிமா இருக்க? மாமா நல்லா இருக்கேன், பசங்களாம் நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்க?
ஹாய் ராதிகா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much.
ஹாய் லல்லி சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. சாரி ஷர்ட் அருண் தம்பி ஸ்கூல் பஸ் டிரைவர் சாப்பிட சொன்னது நல்லா இருக்கு. யாருக்கு இப்படி கேட்க தோணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்மா. ஹாய் லல்லி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். பசங்களாம் நல்லா இருக்காங்க. I love you so மச்மா. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thank you so மச்மா.
Hi Lalli, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? மாமா நல்லா இருக்கேன். இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? டிரைவரை சாப்பிட சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? ஆமாப்பா, அவர் சாப்பிட்ருக்க மாட்டார்ல, அதான் சாப்பிட சொன்னேன். யாரும் சாப்பிடாம இருந்தா கஷ்டமாயிரும். அப்போ நான் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து சாப்பிடுங்க அப்படி சொல்லுவேன். I love you so மச்க்கா. ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? I love you so much.
Hi Mahesh, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நான் மகேஷ். ஹாய் அக்கா, மாமா. ஹாய் குட்டி தம்பிகளா, எப்படி இருக்கீங்க? மாமா நீங்கள் என்கிட்ட பேசுங்க please. I love you so much family அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக மாமா பேச சொல்கிறேன்.
ஹாய் மகேஷ், மாமா பேசக்கூடாதுலாம் நினைக்க மாட்டேமா, கமெண்ட் லென்த்தியாக போகும், அதனால தான் பேசாமல் இருந்திருப்பேன். I love you so மச்மா. மாமா எல்லாருக்கிட்டையும் பேசணும்னு தான் நினைக்கிறேன், டைமுக்கு தான் கம்மியாக இருக்குது. நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் மகேஷ் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? I love you so மச்க்கா.
Hi Mahesh aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much aunty. Hi Mahesh aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much aunty.
Hi Nesamani அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? ஹாய் ஐஸ் அனிதா அக்கா, அண்ணா, குட்டீஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் சூப்பராக பேசுகிறீங்க. உம்மா உம்மா வீடியோ சூப்பர், ப்ளூ சாரீ சூப்பராக இருக்குது, அண்ணா ப்ளூ ஷர்ட் நல்லா இருக்குது, குட்டீஸ் ட்ரெஸ் சூப்பர்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம்.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். ப்ளூ ஷர்ட் நல்லா இருந்துச்சா? Thank you so மச்க்கா. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஹாய் தெய்வம் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு கோவிலுக்கு போகிறேன், பாய், வீடியோ பார்க்க நேரம் இல்லைன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பரவாயில்லக்கா, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு போனீங்க? Thank you so மச்க்கா. என்ன தெய்வம் அக்கா, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? இல்லை இப்போ கோயிலில் தான் இருக்கீங்களா? எந்த கோயிலுக்கு போனீங்க? எங்களுக்கெல்லாம் சேர்த்து வேண்டிக்கோங்க.
ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க கோயிலுக்கு போறேன்னு சொல்லியிருக்கீங்க, எந்த கோயிலுக்கு போனீங்க? சூப்பரா இருக்கும்ல. ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் மீனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வெரி நைஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi மாசிலக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ்வர்யா, ஹாய் அனிதா அத்தான், ஹாய் அருண், அஸ்வின், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோ ரொம்ப ரொம்ப அருமை. அருண் பேசியது ரொம்ப சூப்பராக இருக்குது. அஸ்வின், அருண், அஸ்வின் குட்டி தங்கம், என் பட்டுக்குட்டி, எதுக்கு இம்புட்டு கோவம்? இம்புட்டு கோவம் ஆகாது. அண்ணா மாதிரி பொறுப்பாக இருக்கணும், சரியா? எல்லாரையும் புரிச்சு நடந்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அருண் அண்ணன் எப்படி இருக்காங்க பாத்தியா? அந்த மாதிரி நீங்களும் வரணும், கோவப்படாதீங்க. அஸ்வின், அருண் குட்டி வேற லெவல், வீடியோ சூப்பர், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ட்ரெஸ்ஸு செம்ம சூப்பராக இருக்குது, வீடியோ வேற level. I love you Arun, I love you Ashwin, I love you Uma உமான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so மச்க்கா. ஹாய் மசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். ப்ளூ கலர் ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? Thank you so மச்க்கா.
ஹாய் மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா. Thank you so much. Hi மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். தேங்க்யூம்மா.
ஹாய் tamil வெசஸ், மிகவும் சுவாரஸ்யமான கார்ட்டூன் கதை, நல்ல பதிவுன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அண்ணா. ஹாய் விஜயாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐசக்கா, அனி அக்கா, மாமா, குட்டீஸ், அருண், அஸ்வின், நீங்கள் எல்லாரும் நலமா? நான் நலம். வலது பக்கம் ஐஸு, இடது பக்கம் அனி, எங்கள் மாமா நடுவில். ஆஹா, என்ன ஒரு அழகு, சூப்பர். அனி, அந்த பாட்டை மாமாவை பார்த்து ஒரு முறை பாடுங்களேன் ப்ளீஸ். அருண் செல்லம், கடுப்பு கவிதா இப்போ நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டா போல. Good good. Ashwin செல்லத்துக்கு ஏன் இம்புட்டு கோவம்? All dress super, story super, waiting for next episode, I love you so மச்னு நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi விஜயாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பாட்டுன்னு ஞாபகத்தில் இல்லையே, வீடியோ பார்த்தா தான் ஞாபகத்தில் வரும். மறுபடியும் ப்ளே பண்ணி பார்த்துட்டு என்ன பாட்டுன்னு இன்னொரு நாள் படிக்கிறேன், சரியா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so மச்க்கா.
ஹாய் விஜயா, எப்படிமா இருக்க? நான் நல்லா இருக்கேன், பசங்களாம் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹாய் விஜய் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. ஹாய் விஜய் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much.
Hi Malathi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Malathi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சக்திவேல், நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Sakthivel, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மகேஸ்வரன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Maheswaran, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மைனா. ஹாய் அபிநிதிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் வீடியோன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Deepa சகோதரி, எப்படி இருக்கீங்க? Thank you Arun and family for your விஷ்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi தீபாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா.
ஹாய் வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரண்டு குட்டி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Vasanthi aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you. Hi Vinod Rupa sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் அஸ்வின் குட்டி செல்லங்கள் பேசுவது இனிமேலும் இனிமை சக்கரை கட்டி அப்படின்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Vinod Rupa sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். Thank you so much.
Hi ஹஜிகா, பிரியாணி வேணும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பிரியாணி நல்லா வந்துச்சு. நீங்கள் வாங்க, உங்களுக்கும் பிரியாணி கொடுக்குறோம். Thank you so மச்மா.
நேற்று எங்கள் சேனலில் உள்ள வீடியோஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய். உங்கள் எல்லாருக்கும் பாய்.